அஜித் நம்ம அண்ணனாவோ தம்பியாவோ இருக்கலாம், அந்த ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம விட்டுருவோமா? யாரோ ஒரு பையன் அப்படின்னு விட்டுறாம அந்த தம்பிக்காக நாங்கள் போராட வந்திருக்கோம். இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிப்போம். இனிமே காவலாளிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க அலர்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லது.
மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் அவரை நம்ம ஓட்டு போட்டு ஆட்சியில் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஆனால் நல்லது செய்யறதில்ல, தவறு தான் நடக்குது. சட்ட சட்டங்கள் வந்து சீர்குலைந்தே இருக்கிறது. கேட்டால் சாரிம்மா.
நீதி வேணும்னு நாங்கள் கண்டிப்பாக கேட்குறோம். தளபதி கேட்டது மாதிரி முதலமைச்சர் நீதி கண்டிப்பாக திருப்பி கொடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கணும். இல்லை திரும்ப கொடுக்கலன்னா நாங்கள் திரும்ப போராடுவோம்.
பெண்கள் ஆதரவு கட்டாயம் வந்து தளபதிக்கு தான் ஃபுல் ஆதரவு.
முக்கியமாக அவர் சேகர் பாபுக்கு நாங்கள் இந்த தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அவர் வந்து உங்கள் மாதிரி ஊழல் பண்ண வந்த ஊழல் பண்ண வந்த ஒரு சாதாரண முதல்வர் கிடையாது. மக்களுக்காகவே வந்திருக்கும் ஜனநாயகன்.
ஸ்டாலினும் எடப்பாடியும் குடிசீக்கிரம் தான் வீட்டுக்கு போக போகிறாங்க. அது நடக்கிறது. மோடி அங்கேயே இருந்துடணும், டெல்லியிலே இருந்துடணும். தமிழ்நாட்டில் அவர் இதெல்லாம் பலிக்காது. அதுக்கு தலைவர் வந்து உறுதுணையாக நிற்க போகிறார். தமிழக மக்களுக்கு சந்து பொந்து இன்னும் எங்கேனாலும் சரி ஸ்டேஷனுக்கு பயப்படாமல் போங்க.
இது வந்து வெற்றியோட அறிகுறி தான், சரிங்களா? இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி எங்களுக்காக வந்திருப்பாங்களா தெரியாது. எங்கள் தளபதி வந்து வந்திருக்காங்க. எங்கள் அண்ணா சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவரோட வழியில் நாங்கள் வந்திருக்கோம். இனிமேலும் யாருக்கும் எது நடந்தாலுமே எங்களோட டிவிக்கு இதில் தான் நாங்கள் தான் முதல்ல இருப்போம். எங்கள் அண்ணனுக்காக எப்போவுமே முதல்ல வழி நடத்துவோம். அண்ணன் அப்படின்ற விஷயத்தை தாண்டி நம்மளும் வந்து உயிருங்களோட இருக்கோம், உயிரோட வேல்யூ தெரியும். அந்த மாதிரி உயிரை வந்து கொல்றாங்க அப்படின்னா அந்த உயிருங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். அஜித் நம்ம அண்ணனாவோ தம்பியாவோ இருக்கலாம், அந்த ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம விட்டுருவோமா? யாரோ ஒரு பையன் அப்படின்னு விட்டுறாம அந்த தம்பிக்காக நாங்கள் போராட வந்திருக்கோம். இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிப்போம். இனிமே காவலாளிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க அலர்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லது. ஏன்னா இது வரைக்கும் பசங்க வந்து அடித்தா திருப்பி கேட்க மாட்டாங்க. இனிமேல் அடித்தா அடித்தாலும் சரி, மரியாதை இல்லாமல் பேசினாலும் நீங்கள் ஏன் எங்களை பேசுகிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தா நாங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்க போகிறோம். தப்பே பண்ணாலும் அதுக்குரிய சட்டத்தில் நீங்கள் எங்களை போடணுமே தவிர தேவையில்லாமல் உங்கள் கையில் சட்டத்தை எடுத்து எங்கள் உயிரை பறிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காகவும், உயிருக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம், எங்களுக்காக எங்கள் தளபதி இருக்காரு அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஆர்ப்பாட்டம். இனிமேலும் எந்த விஷயம் நடந்தாலும் மகளிர் ஆகட்டும் இளைஞராகட்டும் யாராக இருந்தாலுமே தளபதிக்காக சப்போர்ட் பண்ணுவோம்.
தளபதி வெளியில் வரல, வெளியில் வரல, வெளியில் வரலன்னு கூவின்னு இருந்தானுங்க. இப்போ வெளியில் வந்துட்டார். இப்போ எல்லாம் டிவியில் உக்காந்துன்னு கூவின்னு இருப்பானுங்க. என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் நடந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் தப்பு பண்ண பண்ண நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? இது சும்மா மினி மாநாடுமே நடந்திருக்கு. அடுத்த மாதம் மதுரை அல்லது திருச்சியில் இதோட பெரிய மாநாடு நடக்க போகுது. நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், எங்களுக்கு எங்கள் தளபதிக்கு பாதுகாப்பு நாங்கள் கொடுத்துக்குறோம். நீங்கள் மக்கள் பாதுகாப்பு நீங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எங்களுக்கு கொடுக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார், அப்பாவி அஜித்குமார் மட்டும் இல்லைங்க, இது இது போல இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர்கள் லாக்கப்பட்டு வந்து இறந்துருக்கிறாங்க. ஆட்சி என்ன ஆட்சி ந நடந்துட்டு இருக்குது? மக்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் அவரை நம்ம ஓட்டு போட்டு ஆட்சியில் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஆனால் நல்லது செய்கிறதில்ல, தவறு தான் நடக்குது. சமூக சீர்திருத்த சீர்குலைந்து தான் இருக்கிறது. சட்ட சட்டங்கள் வந்து சீர்குலைந்து தான் இருக்கிறது. கேட்டால் சாரிம்மா, மன்னித்து விடுங்க, சாரிப்பா, இதுதான் முதல்வருடைய பதிலா? நீதி எங்களுக்கு தேவை, சாரி இல்லை, ம நீதி. எங்களது தலைவர் தலைவர் தளபதியை வந்து அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைச்சா அடக்க முடியாது. அநீதி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கடவுள் அவதாரம் எடுப்பார். நீங்க புராணத்திலே கேள்விப்பட்டிருப்பீங்களா? இப்ப தமிழ்நாட்டிலே அது நடந்து கொண்டிருக்கிறது. தளபதி மூலமா கடவுள் அவதாரம் எடுத்திருக்கிறார். எங்களை யாராலும் அட அடக்க முடியாது. அவர் சாதாரண தளபதி அல்ல, அவர் அரியணை ஏறும் தளபதி, அவர் அரசாளும் தளபதி, அவர் அன்பு தளபதி, அவர் ஆசை தளபதி, அவர் இன்ப தளபதி, அவர் ஈடில்லா தளபதி, அவர் எங்கள் தளபதி, அவர் ஏழைகளின் தளபதி, அவர் விவசாயிகளின் தளபதி, அவர் மீனவர்களின் தளபதி. ஒட்டுமொத்த மக்கள் சக்தி அவருடன் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த திமுக ஆட்சிக்கு ஒரு முடிக்கு வரும். தளபதி தலைமையிலே ஆட்சி அமைக்கும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தர்மபுரி மாவட்டத்திலேருந்து வரோம். இன்னைக்கு வந்து அஜித்குமாருக்கு வந்து ஆதரவாக தளபதி நின்று ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துருந்தாரு. அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கும் அது வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கும். இதே மாதிரி எந்த தவறும் மற்றவங்களுக்கு நடக்காதபடி தளபதி எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட்டாக இருப்பார். அவர் நடிகர் தாங்க, இருந்தாலும் வந்து எல்லா மக்களுக்காக எத்தனை கோடி பணத்தை வந்து விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிறாரு. அவர் வந்து கண்டிப்பாக சிஎம் ஆவார். சிஎம் ஆக வைக்கிறது நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம் தளபதிக்கு. பெண்கள் ஆதரவு கட்டாயம் வந்து தளபதிக்கு தான் ஃபுல் ஆதரவு. இப்போ என்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு வந்து நூறு சதவீத பாதுகாப்புன்னு சொல்லிட்டு டிவிகே தலைவர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு, தளபதி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஃபுல் சப்போர்ட் தளபதிக்கு இருக்கும். பெண்கள் ஆதரவு மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றியை தளபதி அடைவார். கண்டிப்பாக அவர் தான் சிஎம் ஆவார்.
என் பேர் இஸ்மாயில். நான் வந்து பல்லாவரத்தில் இருபத்தோராவது வார்டில் வரேன். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தொகுதியில் இருக்கேன். அதாவது நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் ஆரம்பித்து ஆறு மணிக்கு கிளம்புனோம். ஆறு மணிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு மீனம்பாக்கன்றது ஒரு four or to five kilometres தான். இது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கிராஸ் பண்ணிடலாம் க்ரூஸ். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஆறு மணி கிளம்புனவங்க நாங்கள் மூணு மணி நேரமாக நின்று அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி போராடி ஒரு ஒரு இடத்துலையும் நின்று மக்களை, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்தாங்க, லேடிஸ் வந்தாங்க, வயசானவங்க வந்தாங்க, முதியோர்கள் வந்தாங்க, எங்கள் மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களாம் வந்து யூனியனாக இருந்து யூனிட்டரியாக இருந்து இந்தியான்றது யூனிட்டரி சரிங்களா? அதனால் இவங்களாம் வந்து உட்காந்து நாங்கள் எப்படி ஒரு எங்கள் தொகுதியில் மட்டும் இருபது வேனு, எப்படி இருபது வேன் மட்டும் பத்து வேனை மட்டும் ரிலீஸ் பண்ணி பத்து வேன் நிற்க வச்சாங்க. அவங்க எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் போவோம் சொல்லி நிற்க வச்சு இன்றைக்கி நாங்கள் தளபதியை பார்க்கல. அடுத்த மாதம் மாநாடு வரோம், அப்போ எங்களோட பவரை பார்ப்பீங்க.
சென்னிமலை ஒன்றியத்திலும் வந்திருக்கிறேங்க. தளபதி சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக அஜித்குமார் நீதி வேண்டும் என்பதற்காக வந்து அதுக்கு போராட்ட குரல் கொடுக்குறதுக்காக நாங்கள் சரி வந்திருக்கோம். நம்ம நண்பர்கிட்ட
எங்கள் தளபதி அவர்கள் அவர்கள் முதல் முறையாக களத்தில் இறங்கி ஆரம்பித்த முதல் போராட்டம் மாபெரும் வெற்றியடைந்துள்ளது. இந்த போராட்டம் ஏதோ அரசியலுக்காகவும் வாக்குக்காகவும் ஆதாயத்துக்காகவும் நடத்தப்பட்ட போராட்டம் கிடையாது. நான்காண்டு காலமாக ஒரு சர்வாதிகார ஆட்சியை வாழ்ந்து கொண்டு இருபத்தி நான்கு உயிர்களை பழிவாங்கிய காவல்துறைக்கும் அதை ஆளும் சர்வாதிகார ஆட்சியான திமுகவிற்கும் ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக நடைபெறும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது, அவர்கள் என்னதான் அடக்குமுறையை கையாண்டாலும் இன்று chennai முழுவதும் நாங்கள் வந்த வாகனத்தையே சரி சராசரியாக நாற்பது கிலோமீட்டர் எங்களை சுற்றடிக்கப்பட்டு களத்திற்கு வர்றதுக்கு இல்லாமல் தடை செய்யப்பட்டு பல்வேறு இன்னல்களை தாண்டி தான் நாங்கள் இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் வந்து இந்த காவல்துறைக்கும் இந்த ஆளும் திமுக அரசிற்கும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருக்கிறோம். எங்கள் தளபதியை நீங்கள் வெட்ட வெட்ட அவர் வாழையாக தழைத்து கொண்டே தான் இருப்பார். அவர் வந்து உங்கள் மாதிரி ஊழல் பண்ண வந்த ஊழல் பண்ண வந்த ஒரு சாதாரண முதல்வர் கிடையாது. மக்களுக்காகவே வந்திருக்கும் ஜனநாயகன். ஜனநாயகனாக இருக்கும் பொழுது நீங்கள் என்னதான் எங்களை அடக்கி ஆண்டாலும் இருபத்தி ஆறில் மக்கள் உங்களுக்கு சரியான பாடம் புகட்ட போக புகட்டத்தான் போகிறார்கள்.
நீதி வேணும்னு நாங்கள் கண்டிப்பாக கேட்குறோம். தளபதி கேட்டது மாதிரி முதலமைச்சர் நீதி கண்டிப்பாக திருப்பி கொடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கணும். இல்லை திரும்ப கொடுக்கலன்னா நாங்கள் திரும்ப போராடுவோம்.
பகுதியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இதை பார்த்து இனிமேவாவது ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து எல்லாத்தையுமே கரெக்டாக நடைமுறை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் நம்புகிறோம். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதியோட எல்லா ஆட்சியும் வந்து சிறப்பாக அமையுன்றதை எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த எப்படி சொல்லி நியூஸ் சேனல்லாம் உட்காந்து பண்ணையூர் பண்ணையார் வெளியே வரமாட்டார், அவர் வெளியே வர்றது முதல்ல வர சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வெளியே வந்தால் என்ன நடக்கும், என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக அவர் சேகர் பாபுக்கே நாங்கள் இந்த தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அவர் தான் சார், அவர் லெஃப்ட் ஹேண்டில் நாங்கள் எல்லா பக்கமும் லெஃப்ட்ல இண்டிகா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நாங்கள் எல்லா தொழிலும் டீல் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிவிகே தலைமை எங்களுது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கட்சியில் இணையத்துக்கு ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் நாங்கள் மக்களை சந்திக்க போகும்போது நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குற ஒரே விஷயம், தளபதி வந்தால் நல்லாயிருக்கும், அவருக்கு நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுங்கள், எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நம்ம மக்கள் வந்து தளபதி மேலே ரொம்ப எதிர்பார்ப்பாங்கன்றது ரொம்ப நல்லா தெரியுது.
மூணாம் தேதி டேட்டு கொடுத்து ஆறாம் தேதி ஆக்கி பத்தாம் தேதி ஆக்கி பதிமூணாம் தேதி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. திருச்சியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். வந்த காரை ஃபுல்லாக தாம்பரத்திலே மறிச்சிட்டாங்க. டிவிகே கொடியை கட்டின ஒரே காரணத்துக்காக. நாங்கள் உடனே அது பாதி பேரை கல்யாணம் பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டாங்க. நாங்கள்லாம் ஒரு ஆறு பேர் மட்டும் அதுலேருந்து வெளியே வந்து டக்குன்னு chennai பஸ்ஸில் ஏறி, சார் நாங்கள் வந்து வடபழனியில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி வர வேண்டிய போலீஸ்ட்டு அப்படி சொல்லி வர வேண்டிய நிலைமை. இதே இது டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு எந்தெந்த ஊர்லேருந்து ஆள் வராங்க, காசு கொடுத்து கூட்டு வராங்க. ஒரு ரூபா கூட கொடுக்காம கூட்டத்துக்கு ஏன் இந்த இது டிவிகே பற்றி ஏன் பயம்? ஸ்டாலினும் எடப்பாடியும் குடிசீக்கிரம் தான் வீட்டுக்கு போக போகிறாங்க. அது நடக்கிறது. மோடி அங்கேயே இருந்துடணும், டெல்லியிலே இருந்துடணும். தமிழ்நாட்டில் அவர் இதெல்லாம் பலிக்காது. அதுக்கு தலைவர் வந்து உறுதுணையாக நிற்க போகிறார். தமிழக மக்களுக்கு சந்து பொந்து இன்னும் எங்கேனாலும் சரி ஸ்டேஷனுக்கு பயப்படாமல் போங்க. தெருவா, ஏரியாவா, ஊரா, வட்டமா, என்ன பயம்? தமிழக மற்ற விஜய் வந்து தமிழக மக்கள் கூட இருப்பாங்க.
தமிழக டிவிக்கு வந்து என்றைக்குமே துணை இருக்கும். திருச்சி மாவட்டத்திலிருந்து நான் வரேன். என் பேர் ஜெயகணேஷ், குடமுருட்டி கரிகாலன் மாவட்ட தலைவர்.